வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 25 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேரம் அதிகபட்ச மழை பொழிவும், இன்றைக்கு எங்கெல்லாம் மழை தொடங்கி இருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்களில் எங்கெல்லாம் கனமழை பொழிவு பொழிய போகிறது. இப்பொழுது திருச்சி மாவட்டம் தலைநகர் திருச்சியில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது இடி மின்னலுடன் மழை. அந்த மழைப்பொழிவு தஞ்சாவூருக்கு வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழை எங்கெல்லாம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், இன்று இரவு எங்கே மழைப்பொழிவு என்பதையும், நாளை நாளை மறுநாள் மற்றும் சனிக்கிழமை வரைக்கும் எங்கே மழை இருக்கும், அறுவடை எப்பொழுது செய்யலாம், அடுத்த நிகழ்வு எப்பொழுது, காற்று பகுதிக்கு மழை எப்பொழுது, அதாவது தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிகளுக்கும் இதுவரை பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கெல்லாம் எப்பொழுது மழைப்பொழிவு எல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மணல்மேடு, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு 6 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மற்றும் செம்பனாரகோவில் பொதுப்பணித்துறை அலுவலகம் மற்றும் தரங்கம்பாடி 4 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை AWS, Kanyakumari மாவட்டம் சிற்றாறு மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை AWS, Kanyakumari, Jayankondam Ariyalur மாவட்டம், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம், மேலும் ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 3 சென்டிமீட்டர், மேலும் 2 1 சென்டிமீட்டர் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்ததாக வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரே சிஸ்டம் தான் நாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மியான்மர் போய் சுற்றி கொண்டு வர்றது ரெண்டு சிஸ்டமாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருக்காங்க. இருந்தாலும் தீவிரமடைய போகிறது ஒன்றிணைந்து தான். அதாவது ஒரே சிஸ்டமாக தான் இப்போ வரைக்கும் எல்லா அமைப்புகள்லையும் காட்டப்படுகிறது. ரெண்டு சிஸ்டமாக இந்திய வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒடிசா கடலோரத்தில் ஒன்று, மியான்மர்லேருந்து ஒன்றும். நான் சொல்கிறோம், மியான்மரை சுற்றி கொண்டு வங்கதேசம் சுற்றி கொண்டு கல்கட்டா வந்து இப்போது கல்கட்டாவுக்கு தெற்கே வந்து அதாவது ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருக்கு. இது ஆந்திர பிரதேசம் நெருங்கிவிட்டது. அடுத்ததாக இது வரக்கூடிய நாட்களில் நாளை இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 27ஆம் தேதி நாளை மறுதினம் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியை கடக்கும். இது இப்படி இன்னும் தாமதம் அடைந்து கொண்டிருக்கிற காரணத்தினால தான் கொஞ்சம் மழைப்பொழிவும் விலகுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. ஆனால் நம்ம ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும் மாத இறுதி வரைக்கும். மாத இறுதி ஒரு நிகழ்வுன்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே ஒரு நிகழ்வு போயிட்டு இது ரெண்டாவது நிகழ்வு. இது இப்போது மகாராஷ்டிரா வரைக்கும் போக போது தெலுங்கானாவுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கை கொடுத்து விட்டு அந்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவின் தெற்கு பகுதி, அப்படியே மகாராஷ்டிராவோட மும்பை எல்லாம் வெள்ளப்பெருக்கை கொடுத்துட்டு 2ஆம் தேதி தான் செயலிழக்குன்னு சொல்லியிருக்கோம். 2ஆம் தேதிக்கு மேலே அடுத்த சிஸ்டம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த நிலையில் இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே இருக்குன்னு, இன்றைக்கி உறுதியாக மழை இருக்கும், கண்டிப்பாக மழை இருக்கும், இன்றைக்கு அறுவடை செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஏற்கனவே மழைப்பொழிவு தொடங்கி மதுரை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு அந்த மழைப்பொழிவு தான் காரைக்குடி மற்றும் சிவகங்கை மாவட்டம் வழியாக, அதாவது சிவகங்கை மாவட்டத்தின் பகுதி வழியாக புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி மற்றும் அதற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய பேராவூரணி வழியாக அது கடலுக்குள் இறங்கி இருக்கிறது. டெல்டாவின் தெற்கு பகுதியில் இது மழை, தெற்காவின் டெல்டா தெற்கு பகுதினா தெற்கு ஓரத்தில் அலையாத்தி காட்டு பகுதி வழியாக அப்படியே கடலுக்குள் மழை பெய்து கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் இந்த 6, 6:30 மணிக்கு ஒரு மேகம் வரும். ஆனால் அந்த மழை அது மழையாக கொடுக்காது. வேதாரண்யத்துக்கு தெற்கு புறம் கடுமையான ஒரு மேகத்தை காணலாம். அது எல்லாமே பாக்ஜல செந்தில கடல்ல பெய்து கொண்டு அப்படியே கோடியக்கரை முனையை தாண்டி கிழக்கு நோக்கி பயணிக்கும். இது விட்டுருங்க. அடுத்ததாக வரப்போகிறது மழை. அது பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட பகுதியில் தொடங்கிய மழை திருச்சி மாநகரத்திற்கு கடும் இடி மின்னலுடன் கொட்டி வருகிறது. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ எதுவும் தொலைக்காட்சியை பார்த்தீங்கன்னா இந்த செய்தி உங்களுக்கு அறிய வரும், இல்லை என்றால் தாமதமாக அறிய வரும். விமான போக்குவரத்து கூட தடைபட்டிருக்கலாம். இன்றைய மழைப்பொழிவு நம்ம ஏற்கனவே காலையில் எச்சரிக்கை கொடுத்திருக்கோம். திருச்சியில விமான போக்குவரத்து தடைபட்டிருக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு வரக்கூடிய விமானங்களை திருப்பி அனுப்பியிருக்கலாம், அனுப்பக்கூடிய சூழல் ஏற்படலாம். ஒரு மணி நேரத்திற்கு மேல் திருச்சி விமான நிலையம் பாதிப்படையும், போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் வகையில் திருச்சி மாநகரத்துக்கும் இடி மின்னல் கடுமையாக இருக்கும், கடும் காற்று இருக்கும். இந்த திருச்சியில பெய்து கொண்டிருக்கூடிய மழை அப்படியே தஞ்சாவூருக்கு கடுமையான ஒரு காற்றுடன் 6 மணிக்கு வரலாம். பிறகு அந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கு கடும் காற்றுடன் நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கடலோர பகுதி வரைக்கும் கடுமையான ஒரு காற்றுடன் முதல்ல மேகங்கள் முதல்ல வரும், மேகம் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் மழை வரும். உடனடியாக மழை வந்துடாது. முதல்ல மேகம் காற்று வரும், கடும் காற்றாக இருக்கும். சுமார் ஏதோ புயல் காற்று போல ஒரு கடுமையான காற்றாக இருக்கும். ஆனால் அதுக்கு பயப்பட வேண்டாம். சாதாரணமாக மழைக்கு முன்னாடி வரக்கூடிய காற்று தான். காரணம் என்னன்னா, வங்கக்கடல்ல புதிய நிகழ்வு உருவாகிறது, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதை நோக்கி காற்று ஈர்க்கப்படுகிறது. சுழன்று ஈர்க்கிற காரணத்தினாலே காற்று வேகமாக பயணிக்கிறது. இப்போ திருச்சி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதியில் மழை, குறிப்பாக கரூர் மாவட்டத்தோட எல்லை தொடங்கி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது திருச்சி மாவட்டத்தில். புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதியும் கனமழை தான். புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி, கந்தர்வக்கோட்டை பகுதி, திருச்சி மாநகர பகுதி, இதெல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. திருச்சி மாநகரத்துக்கு இப்போ விடாது மழை. சுமார் ஒரு 7, 7:30 மணி கூட ஆகலாம். அது கண்டிப்பாக அது தஞ்சாவூர் திருச்சி இடைப்பட்ட பகுதியில் ஒரு 7:30 மணி, 7:15, 7 மணிக்கு வரலாம். அது தஞ்சாவூர் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அது மன்னார்குடி, நீடாமங்கலம் உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு வந்து கொடுக்கும். மன்னார்குடி, நீடாமங்கலம் மட்டும் இல்லை, கும்பகோணம், ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக அது காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி இந்த பகுதியை நோக்கி கிழக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தெற்கு காற்று வீசிக்கொண்டிருந்தது. அந்த தெற்கு காற்றை நிறுத்தும் வகையில் டெல்டா மாவட்டத்துக்கு தெற்கே பாக்ஜலசிந்தி பகுதியில் ஒரு மழை மேகம் போனதன் காரணமாக அது மழை மேகத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிற காரணத்தினால தெற்கு காற்றை தடுத்து வைத்திருக்கிறது. இந்த தெற்கு காற்று வராத காரணத்தினால தான் அது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழை வந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மன்னார்குடிக்கு ஒரு 7:30 மணிக்கு வரலாம். ஆனால் அதற்கு முன்னாடியே 6:30 மணிக்கெல்லாம் காற்று வீச தொடங்கிடும். மேற்கிலிருந்து வலிமையான காற்று, மரங்களை கடுமையாக அசைக்கும் காற்று ஒன்று வீசும். அதற்கு பிறகு 1 மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த மழைப்பொழிவு வரும். இந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கு மட்டுமல்ல, சேலம், ஈரோடு மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கியிருக்கு. அந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மேட்டூர், கொளத்தூர் மழையெல்லாம் பொழிந்து விட்டு, மேட்டூர் கொளத்தூர் பொழிந்து விட்டு, மேட்டூர் கொளத்தூர் சுற்றுவட்டாரம், நெருப்பூர் இந்த பகுதியெல்லாம் அதாவது அந்த மேட்டூர் நீர்த்தேக்க பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே சேலம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு, அதாவது சேலம் தருமபுரி மாவட்டத்தின் எல்லை பகுதி வழியாக அது மேற்கு கிழக்கு நோக்கி நகரும். அது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மழைப்பொழிவு பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி மற்றும் கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் ஆத்தூர் போன்ற பகுதிகளுக்கும் சேலம் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அதாவது டெல்டா மாவட்டத்துக்கு தெற்கே இருக்கக்கூடிய மணமேல்குடியிலிருந்து ராமநாதபுரம் வடக்கு பகுதியிலிருந்து இன்றைய மழைப்பொழிவு திருவள்ளூர் வரைக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ டெல்டாவிற்கு பெய்ய போகிறது ஒரு 7:30 8 மணி, 9:30 மணி, 10 மணி வரைக்கும் கூட அது நீடிக்கலாம் ஆங்காங்கே. அதற்கு பிறகு சேலத்திலிருந்து வரக்கூடியதுதான் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இதெல்லாம் பெய்யும். இப்போ டெல்டாவில் பெய்யறதும் மயிலாடுதுறை, கடலூரும் பெய்யும், அரியலூர், பெரம்பலூர்லாம். அடுத்தபடியாக அரியலூர், பெரம்பலூர் பெய்யுது, அப்படியே கடலூர் வரைக்கும் பொழியும். இப்போ திருச்சியில் பெய்யறதுல அரியலூர், பெரம்பலூர், கடலூர் வரைக்கும் போகும். அடுத்தது சேலத்திலிருந்து வருவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கு போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூரில் தொடங்கி அது சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் நள்ளிரவிலே கொடுக்கும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும்போது அதிகாலை வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு வடகடலோரத்திற்கு தாமதமாக தொடங்கி தாமதமாக நிறைவடையும். சரி, தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு எதிர்பார்த்த மழை பெரிய தீவிரம் இல்லை, நாளை இருக்கிறது. இன்னும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகவில்லை, நாளை இருக்கு. நாளைய மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் கொஞ்சம் இடத்துல இருக்கும். அதாவது மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை நாளை மாலை இரவு மழைப்பொழிவு இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கும் அறுவடை கொஞ்சம் டெல்டாவிற்கும் மழை இருக்குது. நாளைக்கும் கொஞ்சம் அறுவடையை ஒத்தி போடுங்க. அதே போல் 27ஆம் தேதி சனிக்கிழமையும் மழை இருக்குது. பெரிதாக இல்லைனாலும் மழை இருக்குது கண்டிப்பாக. உங்களுக்கு வைக்கோல் தேவை என்றால் நீங்கள் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உங்களோட அறுவடை பணியை தொடங்குங்க. 28, 29, 30 மற்றும் 1, 2 தேதிகளில் மழை இருக்காது. அந்த தேதிகளில் உங்கள் அறுவடை பணியை செய்து கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். காலை இன்னும் கொஞ்சம் விரிவான அறிக்கையில் சந்திப்போம். வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை இதெல்லாம் நாளை காலை அறிக்கையில் விரிவாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.